பூந்தமல்லி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் 4 பெண் போலீசுக்கு ஒரே நாளில் வளைகாப்பு. பூந்தமல்லி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் 4 பெண் போலீஸ் கர்ப்பமாக உள்ள நிலையில் அவர்கள் பிரசவத்திற்காக மருத்துவ விடுமுறையில் தங்களது சொந்த வீடுகளுக்கு செல்ல உள்ள நிலையில் போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்ததால் அவர்களுக்கு வளைகாப்பு நடத்த பூந்தமல்லி அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர் இந்திராணி முடிவு செய்தார். இதையடுத்து 4 பெண் போலீசுக்கும் போலீஸ் நிலையத்தில் வைத்து வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் பூந்தமல்லியில் ஆசை வார்த்தை கூறி காதலனால் கர்ப்பமாக்கப்பட்ட சிறுமி 7 மாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் விசாரணைக்கு வந்த அந்த சிறுமிக்கு வசதி ஏதும் இல்லாததால் பெண் போலீசோடு இணைந்து அந்த சிறுமிக்கும் வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்த முடிவு செய்தனர். இதையடுத்து போலீஸ் நிலையத்தில் 4 பெண் போலீசுடன் அந்த சிறுமியையும் அமர வைத்து போலீசார் தாய் வீட்டு சீதனமாக பழங்கள், இனிப்புகள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை வைத்து 4 பெண் போலீசுடன் சேர்த்து காதலனால் ஏமாற்றப்பட்ட கர்ப்பமாக உள்ள சிறுமிக்கும் வளைகாப்பு நடத்தி அசத்தினார்கள். பெண் போலீசுடன் சேர்த்து சிறுமிக்கு வளைகாப்பு நடத்தியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.